நவீன நாகரிகங்கள் உச்சமடைந்துவிட்ட ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அதிநவீன காலத்தில் வந்து அந்த நவீனத்தோடு நமக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாதபடிக்கு நம்ம இருக்க முடியாது. ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்பு வாழ்ந்தது போன்ற அந்த காலத்திலிருந்த நாகரிகத்தை பின்பற்றி இன்றைக்கு நாம் வாழ முடியாது. நம்மை சுற்றி இருக்கிற சூழல்கள் மாறுகிற பொழுது நாமும் மாறித்தான் ஆக வேண்டும். எனவே நவீனமான ஒரு உலகத்தில் வாழ்கிற, அதாவது நவீனம் வளர்ந்து ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டுருக்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழுகிற பொழுது அதனுடைய பிரதி விளைவுகளை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நம்முடைய தோற்றங்களிலும் நம்முடைய சூழல்களிலும் பார்ப்பது இயல்பான காரியம்தான். நவீனமாக இருப்பது ஒன்றும் தவறு கிடையாது. மாடர்னாக இருக்கிறது அதுவே தவறு கிடையாது. ஆனால் அது ஒரு அதிநவீன மோகமாக மாறக்கூடாது. நவீனமாக இருக்கிறது வேற, நவீன மோகம் வேற. இன்றைய சபைகளிலும் ஊழியங்களிலும் நவீன தோற்றம் அல்ல. காலங்கள் மாறி வருகிற பொழுது சபையினுடைய தோற்றமும் சபையினுடைய செயல்பாடு தோற்றங்களும் மாறும். நம்ம பார்க்குற வேளை ஒரு அப்பியரன்ஸ் தருகிறது பாருங்கள், அது மாறும், நவீனமாக மாறிடுச்சு. கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ஒரு திருமண மண்டபத்துக்கு நீங்கள் போறீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு நீங்கள் பார்த்த ஒரு தோற்றம் வேறு, இப்பொழுது பார்க்குற தோற்றம் வேறு. இப்போ என்னென்னமோ புதுசு புதுசாக வந்துச்சு, அப்படித்தானே? பெரிய பெரிய எல்இடி பெரிய ஸ்க்ரீன் வச்சுருக்கிறாங்க, ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது, வீடியோ ஷூட் பண்ணுறது, அப்படி ஒரு ராக்கெட் மாதிரி பறந்து வருது. அந்த சூழல் எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த டெக்கரேஷன், அந்த லைட் செட்டு எல்லாம் மாறி இருக்குது. அப்போது இது நவீன தோற்றம் வரதான் செய்யும். ஆனால் ஒரு நவீன மோகம் இன்றைய திருச்சபைகளிலே பரவி கிடக்கிறதையும் அது பிடித்தாட்டுகிறதையும் பார்க்க முடிகிறது. அந்த நவீன மோகத்தினுடைய செயல்பாடுகளை பார்க்க முடிகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துலேயும் மாறிட்டு தான் இருக்கிறோம். இப்போ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் எல்லாரும் முண்டு வேஷ்டி தான் கட்டிகிட்டு இருந்தாங்க. அலுவலகத்துக்கு அப்படி தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை. இப்போ எல்லாமே அந்த வெள்ளைக்காரன் கொண்டு வந்த பேண்ட்ஸ் அதான் போடுறோம். இப்போது அது மாதிரி நம்ம உபயோகிக்கிற வெஹிக்கிள் கூட பார்த்தீங்கன்னா வாகனம் ஒரு இருபத்தஞ்சி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த வாகனத்துடைய தோற்றம் இப்போ நம்முடைய வாகனங்களில் இல்லை. சரி, இப்போ நாம் ஒரு வீடு கட்ட போகிறோம். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வீடுகளுடைய தோற்றம் என்ன, இன்றைய தோற்றம் என்ன, எல்லாம் மாறி போயிடுச்சு. அப்போ எல்லாவற்றிலும் நம்ம மாறத்தான் செய்வோம். நம்ம உபயோகிக்கிற பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள், தோற்றங்கள் மாறி இருக்கிறது. அப்போ நவீன உலகத்தில் வாழுகிற நாம அந்த நவீனத்தினுடைய தாக்கங்கள் இல்லாமல் வாழ முடியாது.
அதே நேரத்தில் வந்து நவீன உலகத்து, அதாவது காலங்கள் போக போக நிறைய விஷயங்களுடைய தோற்றங்கள் மாறும். உடை தோற்றம் மாறும், மனிதர்கள் தங்களுக்கு தங்களை காண்பிக்கிற விதங்கள் மாறும், தாங்கள் கட்டுகிற வீட்டுகளுடைய தோற்றங்கள் மாறும், வாகனுடைய தோற்றங்கள் மாறும், அவர்கள் நடத்துகிற நிகழ்ச்சிகளுடைய தோற்றங்கள் மாறும். இதெல்லாம் நார்மல். ஆனால் இன்றைக்கு நாம் வந்து திருச்சபைகளுக்கு மத்தியில், ஊழியங்களுக்கு மத்தியில், திருச்சபை கூடுகளுக்கு மத்தியில், செயல்பாடுகளுக்கு மத்தியில், கிறிஸ்தவ மக்களுக்கு மத்தியில் வித்தியாசமான ஒன்றை பார்க்குறது என்னன்னு சொன்னால், ரொம்ப அதி ஒரு அல்ட்ரா மாடர்ன், அதாவது அதி நவீனமாக தங்களை தோன்ற வைக்கணுங்கிறதுல வந்து ஒரு மிதமிஞ்சிய ஒரு மோகம். நவீனமாக தோன்றது வேற, அதிநவீனமான ஒரு மோகத்தோடு தோன்றது அது வேற. அதை ஒரு அல்ட்ரா மாடர்ன் எக்ஸ்போஷர் அதை கொடுக்கறதுல அதிக கவனம் செலுத்துகிறோம். அதனுடைய விளைவு எங்கே எதுவாக மாறி விடுகிறேன்னு சொன்னால், ஒரு தாழ்மை, ஒரு அடக்கம் ஒடுக்கம், இவைகளுக்கு மதிப்பே இல்லை. அந்த தோற்றங்கள் அது எதுவுமே இல்லை. பகட்டுத்தன்மை, அதி ஆடம்பரத்தன்மை, அதாவது அதனுடைய பின்னால் இருக்கிற ஒரு மைண்ட் என்னன்னு சொன்னால், நாங்கள் இந்த உலகத்தில் வந்து நவீன உலகம் எதையெல்லாம் வந்து ரொம்ப லேட்டஸ்ட்டாக காண்பிக்குதோ அது எல்லாம் எங்கிட்ட கொண்டு வந்துட்டோம். எங்களை பாருங்கள், எங்களுடைய உடைகளை பாருங்கள், எங்களுடைய தோற்றங்களை பாருங்கள், நாங்கள் எப்படி அப்பியர் ஆகிறோம் பாருங்கள். இதே மனநிலை தான் விசுவாசிகளுக்கு மத்தியிலையும் ஊழியர்கள் மத்தியிலும் இருக்குது. விசுவாசிகளும் சரி ஊழியர்களும் சரி, இந்த அதிநவீன மோகத்தினால் ஆட்கொள்ளப்பட்டதனுடைய விளைவாக தாங்கள் ஒழுக்கமாக தோன்றுகிறோமா, தாழ்மையாக தோன்றுகிறோமா, இல்லை என்ற ஒரு அடக்க ஒடுக்கத்தோடு தோன்றுகிறோமா? அதாவது கொஞ்சம் சராசரி தன்மை தோற்றங்கள் நமக்கு வேணும். நாம் வந்து இன்றைக்கி திருச்சபைகளில் ஆவிக்குரிய கூடுகளில் கலந்து கொள்கிறோம். அங்கே வருகிற எல்லாருமே ரொம்ப மாடர்ன் லைஃப்பில் வந்து உச்சக்கட்டத்தில் போனவங்க கிடையாது. சாதாரண மக்களும் நிறைய வர்றாங்க, சாதாரணமாக பழகி போன மக்களும் வராங்க. அவங்களுக்கு நாம் ஒரு அந்நியத்தன்மை கொடுக்கக்கூடாது. இன்றைக்கி பெரும்பாலும் திருச்சபையுடைய பாஸ்டர்கள் நாம் சினிமா ரகத்தை, அதாவது ஒரு ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்போஷர், ஒரு சினிமேட்டிக் அப்பியரன்ஸ், சினிமாக்காரர் மாதிரி, ரொம்ப செலிபிரிட்டி பீப்புள் மாதிரி, ஃபேஷன் வேர்ல்டில் உள்ளவங்க மாதிரி நம்மை தோன்ற வைக்கணும். ஏன்னா நம்ம இது எல்லாத்துக்கும் நமக்கு வந்து என்ன சொல்லுவோம், இதில் நமக்கு ஒரு பங்கு இருக்குது, நமக்கு அந்த பங்கை அனுபவிக்கணும். அந்த மாதிரி எண்ணத்தில் இன்றைக்கு பெரும்பாலும் திருச்சபையில் போகும் பொழுது ஒரு கூட்டம் மக்களுக்கு ஒரு அந்நியத்தன்மை ஏற்படுது, ஒரு ஸ்டேஜ் ஃபீலிங் ஏற்படுது. ஏன்னா இவங்க ஒரு விதமாக இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் சொல்லுவாங்க மேட்டுக்குடின்பாங்க. மேட்டுக்குடின்னு நம்ம அவங்க பக்கத்தில் அப்ரோச் ஆகவே முடியாது. அப்போது நான் சொல்ல வருகிற காரியம் என்னவென்றால், நவீனங்களை தவிர்க்க முடியாது. நவீ அதாவது இந்த நவீன உலகத்தில் இருக்கிற போல உடைகளில் மாற்றம், தோற்றங்களை மாற்றம், நாம் க கூடி வரும் இடங்களில் மாற்றம் எல்லாம் ஏற்படும். ஆனால் அதிநவீனமான தோற்றம், இன்றைக்கி பாருங்கள், உடைகளில் எவ்வளோ ஒழுக்கம் குறைஞ்சி போச்சு. ஒரு காலத்தில் வந்து இன்றைக்கி சபையில் வந்து பெண்கள் தோன்றுகிறது போல் எந்த பெண்களும் தோன்ற மாட்டாங்க. ஏன் இன்றைக்கி இப்படி தோன்றாங்கன்னா, ஒழுக்கமாக தோன்றது வந்து ஒரு அவுடேட்டட் கல்ச்சர், இல்லைன்னு சொன்னால் ஒரு ஓல்டு ஃபேஷன் சிவிலைசேஷன் அது. இப்போ ஏதாவது ஒரு பெண் வந்து அடக்க ஒடுக்கமாக வந்து நின்று மேடையில் ஒரு பாடலையோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு ப்ரெசன்டேஷனை கொடுத்தா இன்றைக்கி பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ஒரு கிராமத்தனம், இது ஒரு பட்டிக்காட்டுத்தனம், இது எந்த காலத்தில் உள்ளது. அப்போ ஒழுக்கமாக தோன்றுவது என்பது இப்பொழுது வந்து என்ன சொல்வது, தாழ்வாக பார்க்கப்படும் நிலைமை இருக்கு. அதே அதே நேரத்தில் பாருங்கள், இன்றைக்கி பல பெண்கள் வருகிற பொழுது தங்களுடைய தங்களை எப்படிப்பட்ட உடைகளை கொண்டு மறைக்க வேண்டும் என்கிற ஒரு அடிப்படைத்தன்மை இல்லை. உதாரணமாக நான் இதை விளக்குற வேலை ஒன்று சொல்லுவேன், இந்த சுடிதார் அதுன்னு சேல்ஸ் பண்ணுற வேலை அவனே ஒரு துப்பட்டா கொடுக்குறானே, இந்த துப்பட்டாவுடைய பின்னால் இருக்கிற உண்மை என்ன? இன்றைக்கி இந்த துப்பட்டாவை அணிந்தால் இந்த அல்ட்ரா மாடர்ன் வேர்ல்டில் இருக்கிறவங்க மாதிரி தோன்றாது. அப்போது உலகத்துக்கு ஏற்ற ஒரு தோற்றத்திற்கு முதலிடம் கொடுத்து ஒழுக்க தோற்றத்துக்கு இரண்டாயிரம் வைக்கிற மாதிரி இதுதான் அதிநவீன மோகங்கிறது. இது ஒரு விதமான போதைப் பொருளாக மாறிடுச்சு. நான் வந்து நல்ல விதமாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனால் என்னை பார்க்குறவங்க இவங்களுக்கு வந்து லேட்டஸ்ட் ஃபேஷன் தெரியலை, இன்றைக்கி ஓடிட்டு இருக்கிற ட்ரெண்ட் என்னன்னு தெரியலை, இப்போ சினிமா வழியாக வந்த இல்லைன்னா ஃபேஷன் வேர்ல்டு வழியாக வந்தால் ஒன்றும் தெரியல, இவங்க வந்து ரொம்ப வந்து தங்களை மறைத்து தங்களை வந்து அடக்க ஒடுக்கமாகி நிற்கிறாங்களே அப்படின்னு நினைத்துருவாள் சொல்லி தங்களை ஒழுக்க தோற்றத்தை அலட்சியப்படுத்துகிறார்கள். ஆவிக்குரியவர்களாக இருக்கிற நாம் ஆவிக்கேற்றபடி சிந்திக்கணும், ஆவிக்கேற்றபடி பார்க்கணும். இல்லை என்றால் இது நவீன உலகத்தில் வாழ்கிறோம், நாம் இப்படி தான் வாழ வேண்டும் என்று சொல்லுவதல்ல. அதிநவீன மோகத்துக்கு ஆட்பட்டு அதற்காக அடக்கத்தையும் தியாகம் பண்ணுறோம், ஒழுக்கத்தையும் தியாகம் பண்ணுறோம், ஒரு சராசரியான ஒரு பார்வை தோற்றத்தையும் நம்ம தியாகம் பண்ணுறோம். இப்போ சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, பிரதர் சில ஊழியக்காரங்க எவ்வளவு மாடர்னாக இருந்தாலும் எவ்வளோ ஆண்டவரை பற்றி ரொம்ப உயர்வாக பேசுகிறாங்க, எவ்வளவு ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. நிறைய கிறிஸ்தவ மக்கள் பார்த்திங்கன்னா அணிகிற உடையெல்லாம் ரொம்பவும் ஆடம்பரமாக தான் அணிகிறாங்க, பகட்டாக தான் அணிகிறாங்க, ரொம்ப வந்து அதிநவீனமாக தான் அணிகிறாங்க. ஆனால் அவங்க இயேசு குறித்து எவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க, எவ்வளோ பக்தியாக பேசுகிறாங்க, எவ்வளோ எக்ஸால்ட் பண்ணி பேசுகிறாங்க. அவங்க பாடுகிற பொழுது கவனித்து பாருங்கள், எவ்வளோ ஃபீல் பண்ணி பாடுறாங்க. ஒரு சாட்சி சொல்ல வந்தால் எவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அப்போ நாம் அவங்களுடைய அதிநவீன தோற்றத்தை பார்க்கக்கூடாது, அவங்களுடைய அந்த பக்தி இவ்வளவு அதிநவீனமாக இருக்கிறவங்க கூட எவ்வளோ பக்தியாக பேசுகிறாங்க. அப்போ அந்த அதியை, அதாவது ரொம்ப நான் நவநாகரிக தோற்றத்துக்கு பின்னால் இருக்கிற அந்த பக்தியை தான் பார்க்கணும் அப்படிப்பாங்க. ஆனால் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் கிறிஸ்டியானிட்டியில் மட்டும் கிடையாது. பிற மதங்களில் போய் பாருங்கள், நிறைய பேர் வந்து ரொம்ப வந்து என்ன சொல்லுவது, இந்த மாடர்ன் வேர்ல்டுக்கு ஏற்றபடி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பக்தியும் இருக்கும்.
அவங்களுக்கென்று ஒரு கடவுள் பக்தி இருக்கும். கடவுள் கோயிலுக்கு போவாங்க, பக்தியாக பாடுவாங்க, பக்தியாக நமஸ்காரம் செய்வாங்க, எல்லா விதத்திலும் இருப்பாங்க. அப்போ அவ்வளவு அதிநவீன நாகரிகம் அந்த அளவில் இருக்கிறவங்க, ரொம்ப ஃபேஷனபுளாக இருக்கிறவங்க, ரொம்ப லேட்டஸ்ட் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுறவங்க, அப்படி பண்ணுறவங்க எல்லாம் வந்து பக்தியாக அவங்கவுங்க மத கடவுள் மேலே பக்தியாக இருக்கிறவங்க உருகி மருகி பாடுறாங்க. அந்த கோயில்களில் போய் நிறைய காணிக்கை கொடுக்குறாங்க, அங்கே வந்து சாஷ்டாங்கம் விழுறாங்க. அப்போது இதெல்லாம் அங்கேயே நடக்கிறதுனால, அதுபோல் இங்கே வந்து இயேசுநாதரை பற்றி புகழ்ந்து பேசுகிறதுனாலையோ பாடுகிறதுனாலையோ ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்ஷிப் நடத்துறதுனாலையோ அதை நம்ம பக்தின்னு எடுத்துக்க முடியாது. பக்தி என்பது மற்றவர்களுக்கு முன்பாக நம்முடைய நம்முடைய நிலை எப்படி இருக்குது, நாம் எவ்வளோ பக்தியாக பாடுறோம், எப்படி ப்ரைஸ் பண்ணுறோம், எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது இல்லை. நம்மை பார்க்கும் பொழுது ஒரு ஆண்டவர் விரும்புகிற தாழ்மை, ப அடக்க ஒடுக்கம், ஒரு கற்பு தோற்றம், ஒரு ஒழுக்க தோற்றம், இவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறோமா? அது ஒன்றும் முக்கியத்துவம் கொடுக்கல. நான் அரைகுறையாக கூட ஆடை அணிஞ்சிக்குவேன், அந்த அதை நாகரிகம் தானே இருக்குது. ரொம்ப ஃபேஷன் லவ்விங் பீப்புள் எல்லாம் அந்த மாதிரி தான் அணிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் நான் ரொம்ப பக்தியாக இருக்கிறேன், என்னை ஒர்ஷிப் பண்ணுறவங்கள பாருங்க, அது இல்லை, அது எல்லா மதத்துலையும் இருக்குது. அதனால கிறிஸ்தவ மதத்தில் வந்து ரொம்ப அல்ட்ரா மாடர்னாக இருக்கிறவங்க, ரொம்ப நாகரிக மோகத்துக்குள்ளே சிக்கி இருக்கிறவங்க, அதுக்காக உடைகள்லையும் சரி, தோற்றங்களையும் சரி, அவங்களுடைய எல்லா செயல்பாடுகளையும் சரி ரொம்ப அதிநவீனமாக இருந்து கொண்டு ஆண்டவரை புகழ்ந்து பாடுறதுனால அதுக்கு பின்னால் ஒரு உண்மையான பக்தி இருக்குன்னு சொல்ல முடியும். எனவே இன்றைய திருச்சபைகளில் அதிநவீன மோகம் என்கின்றதான ஒரு விதமான ஒரு என்ன சொல்ல ஒரு போதை பரவி கிடக்கு. அது அந்த பாஸ்டர் இருக்குது, பாஸ்டருடைய குடும்பத்திலையும் இருக்குது என்ற வரைக்கும் எப்படி அந்த சினிமேட்டிக்காக தங்களை காண்பிக்கணும், சினிமா உலகத்தில் இருக்கிறவங்க மாதிரி அப்படின்னா எந்த விதத்திலும் உலகத்துக்கேற்றபடியான தோற்றத்துக்கு நாங்கள் குறைஞ்சவங்க கிடையாது. புதிதாக வந்த சினிமா படத்தில் என்ன ஃபேஷன் வந்து எக்ஸ்போஸ் ஆகிருக்குதோ, அது ப்ரெசன்ட் ஆகிருக்கிறதோ, அதை டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க, அதை நாங்கள் அப்படியே கொண்டு வந்துட்டோம்னு காண்பிக்கிறதுல என்ன செய்கிறோம், அதிக கவனம் செலுத்துகிறோம். இதற்கு பின்னால் இருக்கிற பக்தி உண்மையான பக்தி என்று ஒருபோதும் சொல்ல முடியாது. சிலர் வந்து இன்னும் என்ன பண்ணுவோம்னா ஒரு அதர் எண்டுக்கு எக்ஸ்ட்ரீமாக போய் சொல்லுவாங்க, நாம் மனுஷன் பார்க்கறதுக்காக ஒன்றுமே பண்ணக்கூடாது, ஆண்டவர் பார்க்கறதுக்கு தான் பண்ணணும். இது ரொம்ப எக்ஸ்ட்ரீம். நாம் மனுஷன் பார்க்கறதுக்கு தாங்க பல நேரங்கள்லையும் நம்மை ஒரு குறிப்பிட்ட விதமாக தோன்ற வைக்கிறோம். நல்லா கவனிங்க, இதில் நான் இங்கே சிந்திக்கணும். இல்லைங்க, எந்த மனுஷனும் என்னை பார்க்க வேண்டிய தேவை கிடையாது, யாருக்காகவும் நான் ட்ரெஸ் பண்ணுறது கிடையாது. நல்லா யோசித்து பாருங்கள், நீங்கள் நிறைய நேரம் ட்ரெஸ் பண்ணுறது மனிதர்கள் பார்க்கத்தான். கிறிஸ்தவங்களாக இருந்தாலும் சரி, நான் கிறிஸ்டியன்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப உங்களுக்கு நல்ல ஒரு முகத்தோற்றத்தையோ இல்லைன்னு சொன்னால் ஒரு ஹேர் ஸ்டைலே உருவாக்கிட்டு வெளியே போகிறது மக்கள் பார்க்கத்தான். இப்போது நீங்கள் வீட்டில் வந்து லுங்கி கட்டிட்டு உட்காந்துருக்கிறீங்க, ஒரு சாதாரண பனியனை போட்டு உட்காந்துருக்கிறீங்க, ஒரு தரம் பார்க்க தேவையில்லைன்னா சர்ச்சுக்கு அப்படியே போய் உட்காருவீங்களா?
அப்போ சர்ச்சில் போனால் நம்மளை இப்படி பார்க்கக்கூடாதுங்கிறத ஒரு எண்ணம் இருக்குல்ல. நீங்கள் பஸ்ஸில் பிரயாணம் பண்ண, ட்ரெயினில் பிரயாணம் பண்ண, ஃப்ளைட்டில் பிரயாணம் பண்ண போகிறீங்க, என்னை யாரும் பார்க்க தேவை கிடையாதுப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு நீங்கள் வீட்டில் என்ன சாதாரணமான உடையை உடுத்திருந்தீங்களோ, இல்லை ஒரு ஆணாக சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இப்போ வர பெண்கள் வந்து நைட்டிஸ் அதெல்லாம் அணிந்து கொண்டு வீட்டில் சுதந்திரமாக இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து எனக்கு யாரும் என்னை பார்க்க வேண்டிய தேவையில்லை, என்னை யாரும் அப்ரிசியேட் பண்ண வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஒரு பஸ்ஸில் ஏறுவாங்களா, ஒரு ட்ரெயினில் ஏறுவாங்களா, ஒரு அப்போ சூழலுக்கேற்றபடி மற்றவர்களுக்கு முன்பாக நாம் தாழ்வாக பார்க்கப்படக்கூடாது என்கின்ற ஒரு இன்ஸ்டிங்க்ட் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. இதை நிறைய பேர் ஓப்பனாக ஒத்துக்கிறது கிடையாது. இல்லை இல்லை நான் அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. நீங்கள் இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்கள பாருங்கள், சாதாரண உடையை உடுத்துக்கொண்டு எவ்வளோ நேரம் அப்படி ஃப்ரீயாக இருக்கிறீங்க. உங்கள் முகத்தை கூட கழுவ மாட்டீங்க, பல நேரத்தில் பவுடர் கூட போட மாட்டீங்க. ஆனால் யாராவது வருகிறாங்க இல்லை எங்கேயா போறீங்கன்னா உடனே மாற்றிட்டீங்களா? ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் எப்படி போகிறீங்க? அப்போ இயற்கையில் இது இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியும். ஆனால் சொல்ல வருகிற உண்மை என்னவென்றால், நம்ம வந்து சமநிலையை தாண்டி போகலை. அப்படியெல்லாம் கிடையாதுப்பா. எத்தனை நவீனம் வந்தாலும் சரி, நூறு ஆண்டு இருநூறு ஆண்டுக்கு முன்னாடி அவங்க வந்து எந்த மாதிரி இந்த ஜிப்பா போட்டாங்களோ, எந்த மாதிரி வேஷ்டி கட்டினாங்களோ அப்படி தான் நம்ம இன்னும் கட்டணும், அப்படி கிடையாது. காலங்கள் மாறுகிற பொழுது தோற்றங்கள் மாறும். ஆனால் நம்ம சிந்திக்க வேண்டிய என்னன்னு சொன்னால், மனிதர்கள் பார்வையில் நாம் நன்றாக தோன்று தவறல்ல, அது எல்லாருக்குள்ளும் இயற்கை இருக்கிறது. ஆனால் மனிதர்களுக்கு முன்பாக நாம் நன்றாக தோன்ற வேண்டும், இல்லைன்னா தாழ்வாக நாம் பார்க்கப்படக்கூடாது எண்ணுகிற பொழுது நம்மை ஆண்டவருக்கு முன்பாக நிறுத்தணும். ஆண்டவருக்கு முன்பாக நிற்கும் பொழுது அவருடைய பரிசுத்த பார்வைக்கு முரண்படக்கூடாது. ஆண்டவர் வந்து நீ எந்த மனுஷனுக்கு முன்னாலேயும் நன்றாக இருக்கணும்னு விரும்பாதுன்னு சொல்லலை. அவருடைய பார்வையில் நீ சரியா இருக்கணும். மனிதர்களுக்கு முன்பாக நீ என்ன உடை அணிந்து கொண்டு தோன்றுகிறாய், அதே உடை அணிந்து கொண்டு ஆண்டவருக்கு முன்பாக நின்று நம்மை காண்பிக்கும் பொழுது ஆண்டவருக்கு அது வந்து ப்ளீஸிங்காக இருக்குமா, அவருடைய பரிசுத்த ஏற்ற விதமாக இருக்குமா, அதை நம்ம சிந்திக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆண்டவர் வந்து உடையை பார்க்கறது கிடையாது, மனசை தான் பார்க்குறார். உண்மைதான், ஆண்டவர் மனசையும் பார்க்கிறார். ஆனால் உன்னுடைய தோற்றத்தை நீ மனிதர்களுக்கு எப்படி காண்பிக்கிறாய் என்பதையும் பார்க்கிறார். நீ எந்த மனதோடு இந்த உடை அணிகிறாய், எந்த மனதோடு இந்த விதமான தோற்றத்தை உருவாக்குகிறாய், எந்த மனதோடு இந்த விதமாக உன்னை எக்ஸ்போஸ் பண்றங்கிற அவர் பார்க்கிறார். மைண்டில் அது இருக்கு. அப்போ அந்த மனதை அவர் பார்க்கிறார். அப்போ நாம் பார்க்க வேண்டியது, மனிதர்களுக்கு முன்பாக நன்றாக தோன்றுங்கள், ஆனால் அது ஆண்டவருக்கு முன்பாக செல்லுகிற பொழுது அது முரண்பட்டதாகவோ, பரிசுத்தத்துக்கு எதிரானதாகவோ, தாழ்மைக்கு எதிரானதாகவோ, பெருமையானதாகவோ, அது உலகத்திற்கு இசைந்து போகிற ஒரு தன்மையுடையதாகவோ, அதாவது உலகத்தை திருப்திப்படுத்துகிற ஒரு தன்மையுடையதாக இருக்கக்கூடாது. இன்றைக்கு பெரும்பாலான ஊழியங்களுக்கு மத்தியில், திருச்சபைகளுக்கு மத்தியில், ஆராதனைகளுக்கு மத்தியில், ஜெப கூட்டங்களுக்கு மத்தியில், கிறிஸ்தவ நிகழ்ச்சிகளுக்கு மத்தியில், கிறிஸ்தவ திருமணங்களுக்கு மத்தியில் தாழ்மை, எளிமை, ஒரு நற்தோற்றம், ஒழுக்க தோற்றம் எல்லாம் அலட்சியம் பண்ணப்படுகிறது. அதிநவீன மோகத்தினுடைய விளைவாக ஆண்டவர் நம்மை எப்படி பார்ப்பார், நம்மை பார்க்கும் பொழுது நீ நன்றாகத்தான் இருக்கிறாய், பக்திக்கு முரண்படாதபடி தான் இருக்கிறாய் என்று பார்ப்பாரா அப்படி சிந்திக்கிறதே இல்லை. வருகிறவங்க நாம் வந்து ரொம்ப அல்ட்ரா மாடர்னாக இருக்கிறோம், ரொம்ப ரொம்ப நவீனமாக இருக்கிறோம், இதுதான் நம்முடைய ஸ்டேட்டஸ். இல்லை, இது ஸ்டேட்டஸ் இல்லை. ஆண்டவரால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். நியாயத்தீர்ப்பின் நாள் வருகின்ற பொழுது ஆண்டவருக்கு முன்பாக போய் நிற்க வேண்டும். அப்பொழுது உலகத்தில் நீ எப்படி உன்னை தோன்ற பண்ணினாய் என்பதை கேட்பார். எனவே திருச்சபைகளுக்கு மத்தியில் தாழ்மையின்றி பார்க்க முடியல, ஒரு சராசரித்தன்மை பார்க்க முடியலை, ஒரு எளிமைத்தன்மை பார்க்க முடியலை. எனவே சமநிலையோடு காணப்படுவோம். நவீனமாக இருப்பது தவறல்ல, ஆனால் அதுவே அடக்கத்தை அளிக்கும் என்றால், நற்தோற்றத்தை அளிக்கும் என்றால், பெருமையாக பெருமை ஏற்படுத்தும் என்றால் அது ஆண்டவருக்கு பிரியமற்ற காரியம். நவீனமாக இருப்பதில்லை, அதிநவீன மோகத்துக்குள்ளே செல்கிறோம் பாருங்கள், அது சரியானதே அல்ல. இன்றைக்கு திருச்சபையில் அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தில் தான் மிக ஆழமாக சென்று கொண்டிருக்கிறோம்.